ஏனை மாமுகனே விநாயகனே அனதினமும் தொழுதிட அன்பர் பண்பினில் இன்பமானவனே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி தசமி இரவு எட்டு மணி வரை, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் சித்த யோகம், அறுபது நாளிகை நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் பாதி. நண்பர்களே, இன்றைய குளிகை காலை பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் முற்பகல் பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை. நண்பர்களே, இன்றைய நாள் தனிய நாள், தர்மராஜ தசமி. நண்பர்களே, இன்றைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த சனி பயிற்சினால் சனி பகவானால் என்ன பலன்? இன்று தனுசு ராசி நண்பர்களுக்கு தனுசு ராசியினுடைய அதிபதியும் மீன ராசியினுடைய அதிபதியும் குரு பகவான் தான். தனுசு ராசிக்கு நாலாம் இடமான மீனத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். அது நாலாம் இடம், உடல் சம்பந்தப்பட்ட இடம். அங்கு சனி பகவான் இருக்கும் இடம் ஜலம். தனுசு ராசியினுடைய தத்துவம் அக்னி, நெருப்பு. அப்போ இவருடைய உடல் அமைப்புக்கு சில சில நேரங்களில் உடல் வெப்பத்தன்மையாகும். குளிர்ச்சியான பொருள் எது எடுத்துக்கிட்டாலும் அது உடலுக்கு பாதிப்பை, சிக்கலை கொடுக்கும். அதே நேரம் மழை, காற்று இந்த மாதிரி விஷயங்களில் கூலிங்கான வாட்ரு இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிடும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு உடல் உபதைகள் பாதிப்பை கொடுக்கும். மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திலேயே அதிகபட்ச கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி செய்தொழில் அல்லது வருமானம் இது எல்லாம் நார்மலாகவே இருக்கும். இதில் அதிகபட்ச பிரச்சனை எது அப்படின்னா உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் நீங்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். அடிக்கடி ஜலத்தில் இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் சிவனையும் சனி பகவானையும் வழிபட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனையில் சிக்கல்கள் அதிக அளவு குறையும், நன்மை வந்து சேரும். நண்பர்களே, நாளை மகர ராசி நண்பர்களுக்கு பற்றி எப்படி இருக்கும் என்பதனை சனி பெயர்ச்சியினுடைய பலத்தை அறிவோம். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேஷம், ஆசை நிறைவேறும், மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள், மிகவும் சிறப்பு. ரிஷபம், மன அமைதி, நிதானம் தேவைப்படும், வீண் சிக்கல் உண்டாக வாய்ப்புண்டு. மிதுனம், மனவேதனை, எடுத்த காரியத்தில் தோல்வி வரும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள், எச்சரிக்கை தேவை. கடகம், நினைத்தது நடக்கும், லாபம் வந்து சேரும் நாள், மிகவும் சிறப்பு. சிம்மம், தடை விலகும், நன்மை கிடைக்கும் நல்ல நாள். கன்னி, காரிய ஜெயம், மன நிம்மதி, ஏதாவது ஒரு வகையில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஏதாவது ஒரு வகையில் கௌரவ உயர்வு ஏற்படக்கூடிய நல்ல நாள். தனுசு, மன சங்கட்டம், சிக்கல், மன வேதனை உண்டாகும். எல்லா விதத்திலும் சற்று கவனமுடன் இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா தனுசு ராசியில தான் சந்திராஷ்டமம் நடக்க உள்ளது, மூலத்துக்கும் பூராட நட்சத்திரத்துக்கும். மகரம், சந்தோஷம், நட்பால் வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். கும்பம், கவனம், எச்சரிக்கை தேவை, வீண் அலைச்சல் உண்டாகும், ஏதாவது ஒரு வகையில் உடல் உபதையில் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். மீனம், எண்ணம் ஈடேறும் நாள், மன நிம்மதி கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி, நன்மை கிடைக்கும் நாள். பரணி, சில நன்மைகள். கிருத்திகை, துன்பம் வரும், கவனம் தேவை. ரோகிணி, நினைத்தது இனிக்கும். மிருகசீரிசம், மன சஞ்சலம் உண்டாகும். திருவாதிரை, சர்வ சந்தோஷம் உண்டாகக்கூடிய நாள். புனர்பூசம், வாகன விபத்து, வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. பூசம், இனிய நாள். ஆயில்யம், பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். மகம், நல்லது நடக்கும். பூரம் அனுகூலம்.
உத்திரம் மன வேதனை வரும். ஏதாவது ஒரு வகையில் தர்ம சங்கட்டமாக ஏற்படலாம். கவனமுடன் இருப்பது மிகவும் நல்லது. அஸ்தம் மன மகிழ்ச்சி உண்டாகும். சித்திரை மன சங்கட்டம் வரும், கவனம் தேவை. சுவாதி சர்வகாரிய ஜெயம். விசாகம் தாமதம் தடை உண்டாகும், எச்சரிக்கை தேவை. அனுசம் இன்பம் கிடைக்கும். கேட்டை நிதானம் தேவை. மூலம் நலம் உண்டாகும். பூராடம் சிறு நன்மை, சில நேரம் வீண் பழி பிரச்சனை சிக்கல் வரும். எல்லா விதத்திலும் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம் மூலத்துக்கு காலை நேரத்திலும் பிறகு பூராடம் நட்சத்திரத்துக்கு நாள் முழுக்கவும் உள்ளது. உத்திராடம் மனக்கவலை உண்டாகும். ஏதாவது வகையில் சிக்கல் உண்டாகும். சில நேரம் நன்மை கிடைக்கும். திருவோணம் இனிய நாள். ஏதாவது ஒரு வகையில் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு வரவு அல்லது மன சாந்தம் ஏற்படும். அவிட்டம் காரிய தடை. சதயம் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். பூரட்டாதி வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிகவும் எச்சரிக்கை கவனம் தேவை. உத்திரட்டாதி லாபம் வரும். ரேவதி எச்சரிக்கை தேவை. நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் மூலம் பூராடம் தனுசு ராசிக்கு. இன்றைய வார சூளை கிழக்கு தென் கிழக்கு காலை ஒன்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.